மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை ரத்து செய்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யக்கோரிய ஒன்றிய அரசின் மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை ரத்து செய்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யக்கோரிய ஒன்றிய அரசின் மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை ரத்து செய்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய முகாந்திரம் எதுவும் இல்லை என்று கூறி ஒன்றிய அரசின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான சீராய்வு மனுவை உச்சநீதிமன்றம் தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தேர்தல் பத்திர நடைமுறை என்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, ஊழலுக்கு வழிவகுப்பதாக கூறி கடந்த மாதம் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உச்சநீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியது. அதன் பின்னர் அந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவை தற்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான நான்கு நீதிபதிகள் அமர்வு ஆய்வு செய்து தற்போது அதனை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பில் தவறு எதுவும் இல்லை, அந்த தீர்ப்பை சீராய்வு செய்வதற்கு எந்த முகாந்தரமும் இல்லை என்று கூறி தற்போது மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்புக்கு எதிராக ஒன்றிய அரசு தான் மேல்முறையீடு செய்திருந்தது. அந்த மனுக்கள் தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் இந்த மனுக்கள் ஏன் இந்த தேர்தல் பத்திர நடைமுறை தள்ளுபடி செய்யப்படுகிறது என்பது குறித்து விரிவான உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. இந்த தேர்தல் தட பத்திர நடைமுறை என்பதே அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடியது என்கிற விரிவான ஒரு தீர்ப்பை அப்போது உச்சநீதிமன்றம் வழங்கியிருந்தது. அதனை சீராய்வு செய்ய வேண்டும் என்கிற ஒன்றிய அரசின் கோரிக்கை தற்போது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. உமா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.